ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சமையல் செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி வந்து எங்கள் மாமியார் வந்து கொண்டு வந்தாங்க. அதை தான் வந்து பொரியல் செய்ய போகிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து பொன்னாங்கண்ணி பொரியல் செய்கிறேன். எங்கள் அம்மா தான் செய்வாங்க, நான் செஞ்சதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுவே வெந்துடும், தண்ணி விடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கலாம் வாங்க, ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. இது கடுகு போட்டுடலாம். கடுகு வந்து பொரிஞ்ச உடனே நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து கீரைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். ஓ இப்போ வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். இவங்க வந்து இப்போ விளையாட போயிட்டு வந்துட்டாங்க. ஏங்க மேடம் மேடம் நல்லா காலங்காத்தாலே வெளியூர் கிளம்பிடுவாங்க அவங்க. இங்கே பாரு பாப்பா, போய் வெளியில் உட்காந்து சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வரமிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம எந்த பொடியும் சேர்க்க மாட்டோம்ல கீரைக்கு, மிளகாய் காரம் மட்டும்தான். அதனால் ஒரு ஆறு ஏழு போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து கீரைக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எப்போவுமே போடுவேன். இங்கே கருவேப்பிலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், மரம் இல்லை. அங்கே நம்ம வீட்டில் மரம் இருக்கும், அதனால் போட்டுருவேன். இல்லை அங்கே போய் பக்கத்து வீட்டில் போய் பறிச்சுட்டு வரணும். அதனால் வந்து நான் போடல. இது என் இது என்னன்னு பார்க்காதீங்க. இது வந்து என்ன சொல்கிறது, இது என்ன எண்ணெய் எண்ணெய் வடிஞ்சு கார மாதிரி நிக் கரை மாதிரி நிற்கிது, போக மாட்டேங்குது. நல்லா என் வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். இங்கே பாருங்க, கீரை கழுவி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு சிலர் வந்து தண்டை வந்து எடுத்துருவாங்க, கட்டால் எடுத்துருவாங்க. ஆனால் வந்து தண்டு போடுங்க. தண்டு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது கீரை. தண்டு குழல் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இது போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து வேக வச்சுருக்கேன். வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. கீரை போட்டுக்கலாம். வீடியோ பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யறதுன்னு. அதில் ஒரு சிஸ்டர் வந்து ஃபுல்லாக தண்டெல்லாம் அக்கட்டால் எடுத்துட்டு கீரை மட்டுமே போட்டாங்க. அவ்வளோ பெரிய ரெண்டு கட்டு கீரையில் கொஞ்சோண்டு கீரை தான் வந்துருந்துச்சு. எல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், தண்டும் போடுங்க, இளந்தண்டு போடுங்க, ரொம்ப பெரிய தண்டை போட வேண்டாம்.
எல்லாம் தண்டாக இருக்குது பார்த்தீங்களா? கிள்னிங்கனாவே கையில் கிள்னாவே உங்களுக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி தண்டுகள் மட்டும் போடுங்க. இந்த கீரை வந்து குறையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையெல்லாம் கட் பண்ணி வதக்கும் போது ரொம்ப கொஞ்சமாக குறைஞ்சிரும். முருங்கைக்கீரை அந்த மாதிரி கீரையெல்லாம் இது வந்து குறையாது அளவு. அதனால் அதிகமாக அது கட் பண்ண தேவையில்லை. அந்த கீரைகளாக இருந்தால் ரொம்ப அதிகமாக கட் பண்ணாதான் ஓரளவு கீரை நமக்கு வந்து பொரியல் ரெடியாகும். இது வந்து அப்படி இல்லை, அளவுகள் அவ்வளோக்கா குறையறதில்ல, வதங்கினாலும் அப்படியே தான் இருக்குது. இது உங்களுக்கு பத்துமா என்னன்னு தெரில. இப்போ வந்து நாம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு மட்டும் போட்டோம்னா போதும். போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டு இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் மூடி வச்சிட்டேன். அப்புறமா பார்க்கலாம் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு. லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விடுற மாதிரியே தெரியல, அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டேன். குறைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையும். நானும் குறையாதுன்னு நினச்சேன், ஆனால் அந்த அளவுக்கு குறையல, ஓரளவு குறைஞ்சிருச்சு கீரை. வத வணக்கம்னு கொஞ்ச நேரம் மறுபடியும் மூடி வைப்போம். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? தேங்காய் துருவி போட்டு தேங்காய் கொஞ்சம் கீரைக்கெலாம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை வறுவல் ரெடி. பாருங்க, வாங்க சாப்பிட்லாம். நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல், பார்த்துக்கோங்க. மாமியார் மாமனார் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி புளி போட்டு ரசம் ரசம் வந்து கொஞ்சம் நுர கட்டினோன்னே நம்ம வந்து இறக்கிடுவோம், கொதிக்க விடக்கூடாது. ஸோ கீரையும் ரசமும் தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நீ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டிருந்த வீடியோவுக்கு வந்து அவ்வளோ பேர் Support பண்ணியிருந்தீங்க. எல்லாருமே வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க, நேர்மையானவங்க, நல்லவங்க மட்டும் Support பண்ணியிருக்கீங்க. அநியாயமாக பேசுகிறவங்க, அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறவங்களாம் தான் வந்து என்னை திட்டியிருப்பாங்க. ஆனால் நேற்று முக்கால்வாசி எல்லாமே நல்ல கமெண்ட் தான். ஒரு கமெண்ட் கூட பேட் கமெண்ட்டெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே நல்ல கமெண்ட் தான். ரொம்ப ரொம்ப நன்றி, உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யாரோ ஒரு சிஸ்டர் எண்ணமங்கலத்தில் தான் எங்கள் அக்கா வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எண்ணமங்கலம் வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து தேவயானி கெஸ்ட் ஹவுஸ் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆ தெரியும். ஒரு டைம் நாங்கள் போயிட்டு இறங்கி சார் இருந்தார், தேவயானி மேடமோட ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அப்போது திரும்பி நின்றுட்டு இருந்தாங்க. சார் சார்னு கூப்பிட்டு அப்புறம் திரும்பி பார்த்தாங்க. மேடம் இல்லைங்களா அப்படின்னா, இல்லைம்மா அவங்க ஊரில் இருக்காங்க. நல்லா பணிவாக தான் பேசுனாங்க. எதுவுமே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, ஊரில் இல்லை, வீக்லி ஒன்ஸ் தான் வருவாங்க, இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்க சார், thank you அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். இன்னும் வீட்டுக்குள்ளேனா அந்த கேட்டுக்கிட்ட மட்டும்தான் போய் பார்த்துருக்குறேன், உள்ளெல்லாம் போனது கிடையாது. போனால் அதெல்லாம் நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் போய் கேட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் நான் எடுத்து போட்டதில்லை, போனதும் இல்லை. இப்போ வந்திருப்பாங்க லீவில், கண்டிப்பாக இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, பார்த்துருக்குறேன். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க. இந்த ஊர் பேர் வந்து மணல்காடு, எண்ணமங்கலத்துக்கு ரொம்ப பக்கம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ன ஒரு கஷ்டம்னா டவரே கிடைக்கிறது இல்லைங்க. ஃபோன் பேசுறதுக்கும் டவர் கிடைக்கிறது இல்லை. வீடியோலாம் ரொம்ப அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்குது. எப்படி தான் நான் என்னால் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணேன்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னையும் நினச்சாவே ஒரு துளி கூட டவர் கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ அப்லோட் ஆகி முடிக்கும் போது கரெக்டாக டவரே என்ன டவருங்கிற பாருங்க, சார்ஜு ஃபுல்லாக காலி ஆயிடுது. ஃபோனெல்லாம் அவ்வளோ ஹீட் ஆயிடுது. அந்த அளவுக்கு ப்ராசஸ்லேயே இருந்ததுனால ஃபோன் ரொம்ப ஹீட் ஆயிடுது. என்னால் வீடியோ எடுக்கிறது பெருசில், நிறைய வீடியோ எடுக்கலாம், ஆனால் அப்லோடு பண்ணவே முடியல. அதனாலேயே வீடியோ எடுக்கிறதே கிடையாது. நான் இன்னைக்கு தான் சரி ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டி விளையாட போயிட்டாங்க. நான் சமையல் வேலையை முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. போய் குழந்தைங்கள பார்த்துக்கிறதா அடுத்தது வேலை. லட்சுமியும் வந்து பிடிச்சி கொஞ்ச நேரம் வெளியில் கட்டியிருந்தா மேய்ஞ்சி இப்போ வந்து வீட்டில் கொண்டு வந்து கட்டியாச்சு, தண்ணி வச்சாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Support பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.